நம்ம இனியா எதுக்காகவும் இந்த சுதாகர் பேச்சையும் நிதிஷ் பேச்சையும் கேட்கவே கூடாது. அவங்க எப்போதுமே பாக்கியாவுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. பாக்கியா இப்போ நடத்துகிற ஹோட்டலையுமே எப்படியாவது மூட வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுதாகர் ரொம்பவே தீவிரமாக இருக்கிறாரு. அதனால் இனியா கிட்டேயுமே இதை பற்றி வந்து பேசுகிறாரு. இதுக்கப்புறம் உங்கள் அம்மா வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கிறாங்க, இதான் செழியன் பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சுல, ஏதோ உங்கள் அம்மா கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் இதுக்கப்புறம் வந்து அந்த ஹோட்டலை உங்கள் அம்மா ரன் பண்ண வேணாம்னு சொல்லிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இது எப்படி அங்கிள், அவங்களோட பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருச்சு, அவங்க வழக்கம் போல் வந்து ஹோட்டலை வந்து அவங்க ஓப்பன் பண்ணிடுவாங்க, இதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இனியா, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ சரியா, உங்கள் அம்மாவோட பிரச்சனை எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு, என்னால் வெளியே தலை காட்ட முடியலை, வெளியே போனாலே இதை பற்றி தான் கேட்குறாங்க, என்ன உங்கள் சம்மந்தியம்மா ஏதோ ஒரு இட்லி கடை போட்டிருக்கிறாங்களாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு மாதிரி வந்து கிண்டல் பண்ணுற மாதிரியே பேசுகிறாங்க, எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, அதனால் உங்கள் அம்மாவை அந்த ஹோட்டலை மூட சொல்லிவிட்டு அதை விட பெரிய ஹோட்டலாக வந்து மெதுவாக ஸ்டார்ட் பண்ண சொல்லு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே இனியாவுக்கு இதை கேட்டு ரொம்பவே கோவம் வருது. என்ன அங்கிள், அம்மா விஷயத்தில் என்னால் எப்படி தலையிட முடியும், அது வந்து அவங்களோட பர்சனல், அவங்க விருப்பப்பட்டு பண்ணுறது, அதுக்கும் நமக்கு என்ன சம்மந்தம் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அம்மாவோட இப்போ இந்த நிலைமைக்கு நீங்கள் தான் காரணம், அப்போது நீங்களே வந்து சரி பண்ணுங்க எல்லாத்தையுமே அப்படின்னு வந்து செம்மையாக வந்து பதிலடி கொடுக்குறாங்க. இதை கேட்டு சுதாகர் அப்படியே பார்த்தீங்கன்னா ஆடி போயிடுறாரு, ஒரு மாதிரி அசிங்கமாக போயிடுது. அப்படியே செம்ம கோவத்தோட இருக்கிறார். இனியா சொன்னதானே உண்மை, இந்த கேடுகட்ட சுதாகர் மட்டும் பாக்கியாவோட 2 ரெஸ்டாரண்ட்டையும் பறிக்கலைன்னா இப்போது பாக்கியா அந்த ரெஸ்டாரண்ட்டை வச்சு ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. இன்னொரு பக்கம் தன்னோட அப்பாவை எதிர்த்து பேசுகிறா இனியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிதிஷ்க்குமே பயங்கர கோவம் வந்து இனியாவை தனியாக கூப்பிட்டு வந்து ரொம்பவே வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. என்ன இனியா, என்ன நினச்சிட்டு இருக்கிற, அவங்ககிட்ட நான் பல டைம் சொல்லியிருக்கிறேன் அப்பா கிட்ட இந்த மாதிரி குரலை ஒசத்தி பேசாத, எதிர்த்து பேசாத அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீ அப்பாவை இப்படி ஹர்ட் பண்ணுற மாதிரி ரொம்பவே பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு நான் அப்படி ஒன்றும் பேசலையே, அவர் தான் வந்து தேவையில்லாமல் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் போயிட்டு எப்படி அம்மாவோட ஹோட்டலை வந்து மூட சொல்ல முடியும், அவங்களுக்கு இது பெரிய கனவு தெரியுமா, அவங்களுக்கு எப்படியாவது பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் உங்கள் அப்பா தான் அவங்களோட 2 ரெஸ்டாரண்ட்டுமே வந்து பிளான் பண்ணி அவங்கக்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நடத்துகிற ஹோட்டலையும் மூட சொல்கிறாங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து நிதிஷ்கிட்டயுமே கேள்வி கேட்குறாங்க. இதை கேட்டால் நிதிஷ்க்கு இன்னுமே பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு இனியா, அப்பா சொல்கிற பேச்சை கேட்டு நீ அமைதியாக இருக்கணும், அவர் சொன்னார்னா நீ சரி அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுடணும், அதை தவிர்த்து நீ அவர்கிட்ட எதுவுமே வந்து மறுவார்த்தை பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. என்ன நிதிஷ், என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் என்னால் இருக்க முடியாது, அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் அந்த வீட்டில் இரு, இல்லைன்னா கிளம்பிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ் ரொம்பவே ஒரு மாதிரி பேசிட்டு சாப்பிட போயிட்டு உட்காந்துறாங்க. இங்கே சுதாகர்கிட்ட, அப்பா இனியா பேசுனதை நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க, பார்த்துக்கலாம், இனியா நம்ம சொல்கிறத தான் கேட்பா, அவள் அவங்க அம்மா கிட்ட பேசி இந்த ஹோட்டலை மூட சொல்லிடுவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிப்பா நீ சொன்னால் கரெக்டு தான், ஆனால் இதை பற்றி இதுக்கப்புறம் பேசலை அப்படின்னு வந்து இங்கே சுதாகருமே வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. தன்னோட பையன் தனக்காக தன்னோட ஒய்ஃபையே எதிர்க்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளுக்குள்ளே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாரு இந்த சுதாகர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிதிஷ் பேசுகிறது இங்கே நடந்த விஷயங்களாம் யோசித்து நம்ம இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாக்கியாவை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. இவங்க ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறாங்க, ரொம்பவே மோசமானவங்களாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா ரூமில் வந்து தனியாக இதை பற்றி யோசித்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நிதிஷ்மே அங்கே வந்து வராங்க. என்ன இனியா என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏன் உங்களுக்கு தெரியாதா? சரி சரி நடந்த விஷயங்களா யோசிச்சு தானே, அதை பற்றிலாம் நீ வந்து பெருசாக எடுத்துக்காத, நீ அப்பா சொன்னதை மட்டும் போயிட்டு உங்கள் அம்மா கிட்ட சொல்லி அந்த ஹோட்டலை மூடுறதுக்கு வழியை பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு இனியாவுக்கு கோவம் தான் வருது. என்ன நிதிஷ் என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, இந்த விஷயத்தில் என்னால் எதுவுமே பண்ண முடியாது, கண்டிப்பாக அம்மாவை நான் ஹோட்டலை மூட சொல்லவே மாட்டேன், அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க பண்ணட்டும், அவங்களுக்கு நான் எப்போதுமே சப்போர்ட்டாக இருப்பேன், சரிங்களா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதனால் நிதிஷ்க்கும் இனியாவுக்கும் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் வருது. என்ன சொல்கிறத கொஞ்சம் கூட கேட்க மாட்டுற? கேட்க முடியாது நிதிஷ், நீங்கள் சொல்கிறது நல்ல விஷயமா இருந்தால் நான் கேட்பேன் கண்டிப்பாக, ஆனால் நீங்கள் இப்படிலாம் வந்து பேசுகிறது ரொம்பவே தப்பாக இருக்குது, அம்மாவோட விருப்பம் சரிங்களா, அது அம்மாவோட ஹோட்டல் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ உன் அம்மாவை மட்டும் அந்த ஹோட்டலை மூட சொல்லலைன்னா தேவையில்லாமல் உனக்கும் எனக்கும் தான் பிரச்சனை வரும், சரியா, உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ் வந்து ரொம்பவே கோவமாக ரூமை விட்டு போயிடுறாங்க. இங்கே இனியா ரொம்ப ரொம்ப அப்செட்டாக இருக்கிறாங்க. பேசாமல் நம்ம வீட்டுக்கே வந்து நம்ம போகலாம், கொஞ்ச நேரம் போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம் நம்ம வீட்டில் உள்ளவங்க கிட்ட, மனசே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை ஓரமாக நின்று இனியா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னங்க இந்த இனியா எப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறா, அவள் அவங்க அம்மாவுக்கு தான் வந்து முழுசாக சப்போர்ட் பண்ணுவா போலயே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் தெரிஞ்ச விஷயம் தானே, அன்னைக்கே ரெஸ்டாரண்ட்டை மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போதே வந்து எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, எல்லாமே அந்த பாக்கியாவோட ஏற்பாடு தான், பாக்கியா வந்து இனியாவை தூண்டி விட்டு இப்படிலாம் வந்து பேச சொல்லிக்கிட்டு இருக்கிறா, நம்ம அவகிட்ட இருந்த ரெஸ்டாரண்ட்டை பிடுங்கணும்ல, அதுக்காக தான் அவள் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டை தானே அந்த அம்மா கிட்ட இருந்து வாங்குனீங்க, இன்னொரு ரெஸ்டாரண்ட் என்ன ஆச்சு, அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியலையே அப்படின்னு வந்து கேட்கும்போது இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க.
ஒரு ரெஸ்டாரண்ட்டை எப்படியோ அவங்கள ஏமாற்றி வாங்கினது உண்மைதான். இன்னொரு ரெஸ்டாரண்ட்டை ஓனர்கிட்ட சொல்லி நான் தான் அதையுமே வாங்கினேன். ஒரே டைமில் 2 ரெஸ்டாரண்ட்டையுமே பிடுங்கி அவங்கள நடுத்தெருவுக்கு நான் கொண்டு வந்துட்டேன். அதுதான் எனக்கு மிகப்பெரிய வெற்றி. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அவங்களுக்கு மட்டும்தான் இது தெரியும். நான் தான் இன்னொரு ரெஸ்டாரண்ட்டுமே அவங்கக்கிட்ட இருந்து பறிச்சேன்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். அவங்க கொஞ்சம் புத்திசாலியாக தான் இருக்கிறாங்க. எதுனாலும் சீக்கிரமே கண்டுபிடிச்சிறாங்க. ஆனால் அவங்க வீட்டாளுங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த அம்மா ஏதோ லூசு மாதிரி உளறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க எல்லாருமே வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. நான் அந்தளவுக்கு பக்காவாக வந்து நாடகமாடி எல்லாரையுமே நம்ப வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுதாகர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஏங்க இந்த அளவுக்கு அந்த அம்மா மேலே நீங்கள் கோவமாக இருக்கிறீங்க? சரி முன்னவாச்சும் பரவாயில்ல, இப்போ தான் நம்ம சம்மந்தம் பண்ணிட்டோமே, நம்ம பையன் தானே அவங்க வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறான், இதுக்கப்புறமாச்சும் நீங்கள் வந்து அந்த பழி வாங்குற எண்ணத்தெல்லாம் வந்து விட்டுருங்களேன். இதனால தேவையில்லாமல் நம்ம பிரச்சனையால நம்ம பிள்ளைங்க லைஃப் தாங்க கெடும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏய் நீ வாயை மூடுமா, முதல்ல உனக்கு இந்த கல்யாணம் நடந்ததே எதுக்குன்னு தெரியுமா? முழுக்க முழுக்க அந்த பாக்கியாவை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். சரியா? இல்லைன்னா போயிட்டு ஒன்றும் இல்லாத குடும்பத்தில் எதுக்கு பொண்ணு எடுத்துகிட்டு வரணும்? நமக்கு என்ன எவ்வளோ செல்வாக்கு இருக்குது, எவ்வளோ பெரிய கோடீஸ்வர குடும்பத்தில் கூட நம்ம வந்து பொண்ணு எடுத்திருந்துருக்கலாம். எதுக்கு அந்த இனியாவை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வரணும்? எல்லாம் என்னோட லட்சியம் நான் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நான் போயிட்டு அந்த அம்மா வாசலில் நின்றேன். அந்த ஹோட்டலில் நான் கேட்கும்போதே கொடுத்துருந்தா அந்த அம்மாவுக்கு இவ்வளோ பிரச்சனைலாம் வந்திருந்திருக்காது. என்கிட்டே ரொம்ப திமிரா வந்து நடந்துக்கிட்டாங்க. எனக்கு தெரியாதா இந்த சுதாகர் நினச்சதை நடத்துவா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே அந்த அம்மா ஆட்டம் ஆடிட்டு இருந்தா நான் சும்மா இருப்பேனா? அந்த ஹோட்டலுக்காகவே இந்த கல்யாணத்தை நடத்தினேன். அவங்க பொண்ணையே நான் அந்த வீட்டுக்கு மருமகளாக கொண்டு வந்தேன். இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? தன்னோட பொண்ணுக்காக ரெஸ்டாரண்ட்டையே வந்து விட்டு கொடுத்துட்டாங்களா? இல்லைன்னா வந்து என்ன பண்ணியிருந்திருப்பாங்க? இதுக்கப்புறமும் அந்த அம்மாவை நான் சும்மாவே விட மாட்டேன். என்னை பகைச்சிக்கிட்டதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்படணும், நடு தெருவுக்கு வரணும், ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லாமல் தவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமாக இந்த சுதாகர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு ஒரு பக்கம் இனியா அப்படியே பயங்கர ஷாக்கோட வந்து நிற்கிறாங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு ஒரு ஐடியா வருது. அப்படி இவங்க என்ன தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிடலாம், அது வந்து யூஸ் ஆகும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புத்திசாலித்தனமாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை எடுத்துடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இனியா அப்படியே வந்து எதுவுமே தெரியாத மாதிரி அவங்களுக்கு முன்னாடி வராங்க. இனியாவை பார்த்ததுமே பேச்சை நிப்பாட்டிடுறாங்க சுதாகரும் அவங்க ஒய்ஃபு. என்ன இனியா எங்கேயோ கிளம்பிட்டா என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. அப்படியா ஆண்டி, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தானே இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. என்ன இனியா எங்களுக்கு தெரியாதா, என்ன காலையில் நடந்த பிரச்சனையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு கோவமாக இருக்கிறியா, அதெல்லாம் வந்து விட்டுருமா, என்ன அங்கிள் சொல்கிறதான் கரெக்டு, நம்ம பெரிய குடும்பம் சரியா, பெரிய குடும்பம் வந்து வெளியே போயிட்டு கொஞ்சம் மற்றவங்க முன்னாடி கெத்தாக இருக்கணும். இந்த மாதிரி உங்கள் அம்மா வந்து ஒரு சின்ன ஹோட்டல் வச்சுருக்குறாங்க, அதுவும் தேவையில்லாத பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் வரையும் வந்து போயிட்டு வந்துட்டாங்க உங்கள் அண்ணன். இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து அவங்க நடத்துறது நல்லா இல்லைம்மா, இதனால் நம்ம குடும்ப மானம் தான் போகும் அப்படி இப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தோட நிற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மாவை மாதிரி நீயும் எங்களை தப்பாக நினச்சிருக்கிற. உடனே இனியா இருந்துக்கிட்டே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. யாரும் உங்களை தப்பாக நினைக்கல, கரெக்டாக தான் உங்களை வந்து நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுருக்குறோம். நீங்கள் எவ்வளோ பெரிய கேடி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இது வரைக்கும் எனக்கு மனசில் ஒரு சின்ன சந்தேகம் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு, நான் தான் உங்களை தப்பாக நினைக்கிறேனோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி வந்து அது கிளியர் ஆகிடுச்சு, நீங்கள் பேசின எல்லாத்தையுமே நான் வந்து கேட்டுட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே சுதாகருக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் பயங்கர ஷாக்காக இருக்குது. என்ன இனியா என்ன சொல்லிகிட்டு இருக்கிற, என்னென்னமோ உளறிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு நீங்கள் இதுக்கப்புறம் என்கிட்ட சமாளிக்கணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை சரிங்களா, நீங்கள் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு காரணமே உங்கள் உழைப்பு இல்லை, கிட்டத்தட்ட நீங்கள் மற்றவங்கள ஏமாற்றி தான் இந்த நிலைமைக்கே வந்திருக்கிறீங்க, இவ்வளோ பெரிய பணக்காரனாக ஆகியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக நம்ம இனியா வந்து தரமான பதிலடி வந்து கொடுக்குறாங்க. இதை கேட்ட சுதாகருக்கு கோவம் வருது. என்ன இனியா வார்த்தைலாம் ரொம்பவே தடிக்குதே, என்ன என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிற, மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறியே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை, மற்றவங்க உழைப்பை திருடுற உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் மரியாதையே நான் கொடுக்க மாட்டேன் சரிங்களா. எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை ஸ்டார்ட் பண்ணாங்க தெரியுமா, ஒரு ரெஸ்டாரண்ட்டையும் என்ன வச்சு பிடுங்கினது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரெஸ்டாரண்ட்டையும் பக்காவாக வந்து பிளான் பண்ணி அவங்கக்கிட்ட இருந்து பறிச்சிருக்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய கேவலமான அலட்சி அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்புறாங்க இனியா. இதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறாங்க. எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க சுதாகர் அண்ட் அவங்க ஒய்ஃபுமே. ஆனால் இனியா வந்து அவ்வளோ கோவமாக வந்து அங்கே வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. என்னங்க இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகரோட ஒய்ஃபுமே கேட்குறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம், நம்ம அங்கே போயிட்டு பேசி இனியாவை கூப்பிட்டு வந்துக்கலாம், இனியா மட்டும் அங்கே போயிட்டானா அவ்வளோதான், நம்ம பிளான் எல்லாம் மொத்தமாக சொதப்பிடும், இவ்வளோ வச்சு தான் நிறையா இது பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இந்த சுதாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டுக்கு போகிறாங்க, பாக்கியாவோட வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த இனியாவை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இனியா வந்து இப்படி பேக்கோட வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் உங்களுக்கு ஷாக்காக இருக்குது. என்ன இனியா, சரி கொஞ்ச நாள் தங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தையா, நீ மட்டும் வந்திருக்கிற, எங்கள் மாப்பிள்ளை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்க எல்லாருமே அடுத்தடுத்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு நான் அந்த வீட்டை விட்டு வந்துட்டேன், இதுக்கப்புறம் அந்த வீட்டில் எனக்கு இருக்கிறதுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை, அங்கே இருக்கிறவங்க ரொம்பவே மோசமானவங்களாக இருக்கிறாங்க, ரொம்பவே கேவலமான ஜென்மங்க, அவங்க கூட போயிட்டு நான் எப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே மொத்த குடும்பமே ஷாக்கில் இருக்கிறாங்க. என்ன இனியா என்ன சொல்கிற அப்படின்னு வந்து இங்கே கேட்குறாங்க. இங்கே இனியா சொல்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும் போதே கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுதாகர் அவங்க ஒய்ஃபு நிதிஷ் எல்லாருமே வந்துடுறாங்க.
அது ஒன்றும் இல்லை, நிதிஷ்க்கும் இனியாவுக்கும் ஏதோ ஒரு சின்ன சண்டை வாக்குவாதம், அதை நினச்சி கோவத்தில் இங்கே வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்க பொய் சொல்கிறாங்க, அம்மாவோட 2 ரெஸ்டாரண்ட்டுமே பிடுங்கினது இவங்க தான், ரொம்பவே கேவலமான ஆளுங்க இவங்கெல்லாம், அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்தை நடத்துனதே முழுக்க முழுக்க அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லா உண்மையுமே இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இந்த விஷயம் ஆல்ரெடி நம்ம பாக்கியாவுக்கு வந்து தெரியும், அதனால் இது பெரிய அதிர்ச்சியெல்லாம் இல்லை. ஆனால் இனியாவோட லைஃப் இதனால் அஃபெக்ட் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே கவலையோடு நிற்கிறாங்க. இங்கே பாட்டி அண்டு கோபி எல்லாருமே இருந்துக்கிட்டு என்ன இனியா என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிற, இப்படிலாம் பேசாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் உண்மையை தான் சொல்கிறேன் டாடி, நான் சொல்கிறத கேளுங்க, இவங்க எல்லாருமே வந்து உங்ககிட்ட நாடகம் ஆடுறாங்க, உங்ககிட்ட நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க, அம்மாவை உங்ககிட்ட தப்பானவங்கள காமிச்சிட்டு இவங்கள நல்லவங்கள காமிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறையா விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு இதெல்லாம் என்ன, உன் அம்மா வந்து உனக்கு சொல்லி கொடுத்தாளா, உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு தான் இப்படிலாம் நீ பண்ணிகிட்டு இருக்கிறியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சுதாகருமே அதுக்கேற்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே இனியாவுக்கு என்னென்ன கோவம், சம்மந்தி அம்மாவை இதுக்கப்புறம் ஹோட்டலை வந்து நடத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். ஏன்னா என்னோட ரிலேட்டிவ்ஸ் எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே அதை வச்சு என்னை ஒரு மாதிரி பேசுகிறாங்க, எனக்கு வெளியே தலை காட்ட முடியலை, ரொம்பவே அசிங்கமாக இருக்கனால தான் வந்து நான் இனியா கிட்டே இதை பற்றி பேசினேன், அதனால் இனியாவுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சமாளிச்சிட்டு இருக்கிறாரு சுதாகர். அது என்னமோ உண்மைதான் அங்கிள், அதுவும் ஒரு காரணம் தான், சரிங்களா, அதை தாண்டி நீங்கள் பேசின விஷயங்கள் எல்லாமே வந்து நான் என் காதால் கேட்டுட்டேன் சரிங்களா, இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து சமாளிக்கிறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனியா நீ ரொம்பவே தப்பாக புரிஞ்சிட்ருக்கிற, இதுக்கு கூட காரணம் கண்டிப்பாக உங்கள் அம்மா தான், உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு தான் நீ இப்படிலாம் வந்து எங்களை எதிர்த்து பேசுகிறதும் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்ருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. தன்னோட கையில் இருக்கிற மொபைலை எடுத்து அதில் வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஆன் பண்ணி காட்டிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் நான் சொல்கிறது எதையுமே நம்ப மாட்டேறீங்களே, இங்கே பாருங்கள், இவங்க பேசுனது எல்லாத்தையுமே நான் செம்மையாக வீடியோவாக எடுத்து வச்சுருக்கிறேன், இதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. இதனால் பார்த்திங்கன்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு எங்கள் பாட்டி எல்லாருமே பார்த்திங்கன்னா அப்படியே தலையில் அடிச்சுக்கிறாங்க. ஐயோ அப்போது இவங்க இதுக்காக தான் இந்த கல்யாணத்தை நடத்துனாங்க, பாக்கியா அப்போவே சொன்னாலே இது எதுவுமே வந்து நான் நம்பலையே, இப்போது இனியாவோட வாழ்க்கை மொத்தமாக போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுதாகர் இருந்துக்கிட்டு அப்போ கூட நல்லவராக நாடகம் ஆடிட்டு இருக்கிறாரு. ஏதோ அப்போதைக்கு நான் தெரியாமல் பண்ணிட்டேன், ஆனால் இனியாவுக்கும் நிதிஷ்க்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அப்படியே அவங்க எப்படியாவது இனியாவை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே உடனே இனியா இருந்து கூட சரி அப்படியா நான் உங்கள் கூட வீட்டுக்கு வரணுமா, அப்போது நான் சொல்கிறத நீங்கள் அப்படியே பண்ணுங்க, நீங்கள் அப்படி பண்ணலைன்னா இந்தா என்கிட்ட இருக்குது பாருங்கள் வீடியோ ஆதாரம், அதை போயிட்டு நான் அப்படியே போலீஸ்கிட்ட வந்து கொடுத்துருவேன், அப்புறம் நீங்கள் ஜெயிலில் கிடக்க வேண்டியதான், எங்கள் அம்மா கிட்டேருந்து எங்கள் அம்மா ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்கினதுக்கு உங்களுக்கு அதுதான் அந்த தண்டனை தான் வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
உடனே பார்த்தீங்கன்னா இப்போ என்னம்மா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா கேட்கவும், நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் என் அம்மா கிட்ட, சரிங்களா? கையை எடுத்து எங்கள் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் நீங்கள் பண்ண எல்லா விஷயங்களுக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நிதிஷ்க்கு கோவம் வருது. இங்கே பேர் இனியா நீ என்ன பேசிகிட்டு இருக்கிற, வாயை மூடுங்க, நான் கரெக்டாக தான் பேசிகிட்டு இருக்கிறேன், என்ன உங்களால் கேட்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் கேட்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கூனி குறுகி இந்த சுதாகர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசிங்கமாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிற்கிறாரு, தலை குனிஞ்சு அப்படியே மன்னிப்பும் கேட்குறாரு பாக்கியா கிட்ட.
ஒரு பக்கம் இதை பார்த்த பாக்கியோட மொத்த குடும்பமும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஷாக்கில் இருக்கிறாங்க. பாக்கியாவும் பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகரை வார்ன் பண்ணுறாங்க, இதான் உங்களுக்கு லாஸ்ட்டு, சரிங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் இனியா விஷயத்தில் எதனால பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா அவ்வளோதான், என்னோட சுயரூபத்தை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். என்னோட பொண்ணோட கேரக்டரே இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க. என் பொண்ணே எப்படின்னா நான் அவளுக்கு மேலே பார்த்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. இல்லையா இனியாவை பழி வாங்கணும், என்ன பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போயிட்டு இனியாவை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எதனால பண்ணிங்கன்னா அவ்வளோதான், சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், புரியணும்னு நினைக்கிறேன், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை அனுப்பிச்சி விட்றாங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நம்ம இனியா வந்து இந்த சுதாகரையும் நிதிஷையும் ஆட்டி படைக்க போகிறாங்க. தரமான சம்பவம் இருக்குங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.